அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த நேரம் இருக்குது, இந்த நேரம் எப்ப வேணாலும் நாம என்ன செய்ய முடியும், இபாதத் செய்ய முடியும். நாட்கள் இருக்குது, எந்த நாட்கள்ல வேணாலும் நம்மளால இபாதத் செய்ய முடியும், எந்த இடத்துல வேணாலும் நம்மளால இபாதத் செய்ய முடியும். இந்த எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்திலையும் எல்லா நாட்கள்லையும் செய்யக்கூடிய ஒரு இபாதத் இருக்குது அப்படின்னு சொன்னா அது தஸ்பீஹ் தான். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமாக தஸ்பீஹ் ஓதுங்க, குர்ஆன் ஓதுங்க, நஃபிலான தொழுகை தொழுகுங்க, நிறைய இபாதத்துகள் செய்யுங்க. இந்த அமல்களை கொண்டு உங்களுடைய நேரங்களை நீங்க என்ன செய்யுங்க, சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நேரம் நமக்கு குறைவு அதிகமாக இருக்குது, ரொம்ப நமக்கு போர் அடிக்குது, நேரத்தை எப்படியாவது ஓட்டணும், இந்த நாளை எப்படியாவது கடத்தணும்னு சொல்லி நாம நினைக்கும் பொழுது சைத்தான் வேறு வேறு வழிகளில் கொண்டு போய் நம்மளை விட்டுருவான். அந்த நேரத்தை நம்ம கடத்துவதற்காக வேண்டி, அந்த நேரத்திலிருந்து நாம போர் அடிக்க.